அகல் விளக்குக்கு அப்புறம் ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகி வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில். இப்போ சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்வி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் சாப்பிடணும். ஸோ அந்த நிலைமை கொண்டு வந்து எல்லாருமே ரைஸ் போட்டாங்க. என் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்ன கதாநாயகிகள் எத்தனையோ, என்னை வச்சு படம் எடுக்க மாட்டேன்னு சொன்ன இயக்குநர்கள் எத்தனையோ பேர், என்னை வச்சு படம் எடுக்க மாட்டேன்னு சொன்ன தயாரிப்பாளர்கள் எத்தனையோ பேர். எல்லாத்தையும் மீறி இந்த சினிமாக்குள்ளே வந்து இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தோரு படம் நடிச்சிருக்கேங்க போது எனக்கு சந்தோஷம். ஆனால் இந்த சினிமாவில் கற்றுக்கிற வேண்டியது என்னென்னா, யாரும் நாம் விரோதின்னு நினைக்கக்கூடாது, எல்லோருமே நண்பர்கள் தான் நினைக்கும். ஏன்னா மார்க்கெட் இருந்தால் நம்மளை வச்சு எடுப்பாங்க, மார்க்கெட் இல்லைன்னா நம்மளை வச்சு எடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை.
வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ நான் சாப்பிட்டேங்க, அப்பவே சாப்பிட்டேன்.
இது வரைக்கும் மத்தவங்களை பார்க்க வச்சு நான் மட்டும் சாப்பிட்டதே இல்ல. இந்தாங்க கோவிந்தா, வாழைப்பழத்தை கொண்டு போய் ரெண்டு யானைக்கு கொடு.
சரி, ரெண்டு யானைக்குமா? ஏங்க ஒரு யானை தான் வந்தா சொன்னாங்க, நீங்க?
நான் சொன்னது உங்க யானைக்கு சேர்த்து.
லேடிஸ்க்கெல்லாம் யார் சார் பட்னினாக்கா சோறு போடுவாங்க? யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, captain சார் வந்து அங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்கா. சாப்பாடு சாப்பிடும் போது எனக்கு கடவுளை பார்த்த மாதிரியே இருந்தது. என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு கவனிப்பு, அன்னதானம் தானேன்ற மாதிரியான சாப்பாடு எனக்கு கிடைக்கல சார். அங்க அவ்வளவு மரியாதையான சாப்பாடு கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த பிரமிப்பு போகவே மாட்டேன். அவரை பத்தி பேசும்போதெல்லாம் நான் அழறேன், அவரை பத்தி பேசும்போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி வருதுன்னா இதுதான் சார் ஹீரோ, இவரை மிஞ்சின யார் ஹீரோவுமே கிடையாது.
முகத்துல பொய்யே இருக்காத ஒரே நடிகர் Vijayakanth தான். பொய்யே இருக்காது, வாய்ப்பே கிடையாது.
முகத்திலே பொய் இருக்காதா?
ஒரு பதினஞ்சு இருபது பசங்க இருப்போம். இந்த பசங்களுக்கு சாப்பாடு எவ்வளவு கொடுத்தாலும் தெரியல, ஆனா எங்களுக்கு எல்லாம் பார்சல் மாதிரி சாப்பாடு வந்து.
ஆனா அந்த மனுஷன் அவர் படத்தை பார்க்க தேட்டருக்கு வந்தவங்க மட்டும் தான் சாப்பாடு போடல போல் இருக்கு.